இது என்ன உலகம் சிறுகதை. ஆசிரியர் வசுமதி ராமசாமி அவர்கள். வாங்கோ சார், உங்களால் தான் எல்லாம் நடக்கணும். நீங்கள் தான் ஐயா முதல் சம்பந்தி. உங்கள் நண்பர் எப்பொழுது முகூர்த்தம் வைக்க சொன்னார்? பிள்ளையை எல்லோருக்கும் பிடித்து விட்டதா? இப்படி உற்சாக மிகுதியில் சிவசுப்பிரமணியம் பேசிக்கொண்டே போனார். ஆனால் வந்த நண்பர் முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, பேசவும் நாவரவில்லை. சிவசுப்பிரமணியத்தின் உற்சாகத்தை கெடுக்க விரும்பாதவராக இருந்தார். ஆனால் இவர் மென்மேலும் பல கேள்விகளை அடுக்கும் பொழுது அவரால் உண்மையை மறைக்க முடியவில்லை. பிள்ளை நம் வீட்டு சம்பந்தத்தை விரும்பவில்லையாம் என்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றாக வெளிவந்தன. என்ன என்ன, நம் சம்பந்தம் பிடிக்கவில்லையா? கலாவதி அழகில் குறைந்தவளா, இல்லை படிப்பில் தான் குறைந்தவளா? அவளிடம் என்ன குறையை கண்டார்கள்? கலாவதிக்கு ஒரு குறைவும் இல்லை. அதிக படிப்பு படித்த பெண் வேண்டாமாம். படித்த பெண்கள் எப்படி இருப்பார்களோவென்று பிள்ளையாண்டான் மிகவும் கவலைப்படுகிறான். இதை கேட்டதும் சிவசுப்பிரமணியத்தின் மனம் ஆழ்ந்த சிந்தனை கடலில் மூழ்கிவிட்டது. வந்த நண்பர் எழுந்து போனதை கூட அவர் கவனிக்கவில்லை. தனக்கு திருமணம் ஆனதிலிருந்து ஒவ்வொரு சம்பவமாக சுருள் சுருளாக அவர் மனத்திரையில் விரிந்தன. சிவசுப்பிரமணியம் கல்லூரியில் படிக்கும் பொழுது அவருக்கு திருமணம் நடந்தது. சென்னையிலே ஹாஸ்டலில் அவர் படித்து வந்தார். பெண் பார்த்து பேசி முடித்து விட்டதாயும் உடனே புறப்பட்டு வரும்படியும் தந்தையிடமிருந்து கடிதம் வந்தது. 12 வயது நிரம்பாத நீலவேணியை அவர் முன்பின் பார்த்தது இல்லை. நீரோடையிலும் தோட்டத்திலும் அவளிடம் காதல் மொழி பேசியது இல்லை. காதலுக்கு இடையூறாக பெற்றோர்கள் குறுக்கே வரவில்லைதான். பூர்ணிமையில் சிலுசிலுவென்ற குளிர்ந்த காற்றிலே அழகிய நதியில் ஆளுக்கு ஒரு துடுப்பை தள்ளிக்கொண்டு காதல் பாட்டு பாடி போகவில்லைதான். பூரணச்சந்திரன் நீலா முகத்தை பார்த்து வெட்கி மேகத்தின் இடையில் மறைந்து கொண்டதாக சொல்லி கொஞ்சி இருவரும் ஒரே மாதிரியாக கலகலவென்று சிரிக்கவில்லை. அப்பா பெண் பார்த்து வைத்திருந்தார். நண்பர்கள் நையாண்டி செய்தார்கள். அது ரொம்ப இன்பமாக இருந்தது. மாலை மாற்றும் வரையிலும் அவர் பெண்ணை பார்க்கவில்லையானால் அவர் மனதுக்குள் அவளை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் நிறைய இருந்தது. சின்ன பெண் குனிந்து கொண்டே மாலையிட்டாள். அவள் முகம் தெரியாமல் மறைத்து விட்டது நெற்றிச் சுட்டி அலங்காரம். கூர்ந்து பார்க்க அவருக்கும் வெட்கம். குஞ்சலம் போன்ற சின்ன கைகள், கையிலே மருதோன்றி சிவப்பு குறுகுறுப்பாக இருந்தது.
அந்த கரங்கள் மாலையிட்டதை கீழ் கண்களால் பார்த்தார். அவ்வளவுதான். கல்யாணம் ஆனதும் மீண்டும் சென்னைக்கு படிக்க வந்துவிட்டார். மனம் நிரம்பி இருந்தது. கவசம் அணிந்த அன்போ காதலோ அவர் மனதிலே நிறைந்து இருந்தது. ஆனால் தன் மனைவிக்கு படிப்பு போதாது என்ற சிறு எண்ணம் இருதய மூலையில் ஒளிர்ந்திருந்தது. பின்னால் அவர் 4 பெண் குழந்தைகளுக்கு தந்தையான போது அவருடைய தாயின் பரிவான வார்த்தைகள் காதில் ஒலித்து கொண்டே இருந்தன. சுப்பு, பிள்ளைக்குட்டிக்காரன், 4 பெண்கள், கல்யாணம் செய்து முடிக்க வேணும் என்று பரிவுடன் சொல்லுவாள். அப்பொழுதெல்லாம் சுப்புவினால் அந்த விஷயத்தின் ஆழத்தை நன்றாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன பிரமாதம், தனக்கோ நல்ல உத்தியோகம், பெண்களோ தாயை போல துடைத்து விட்ட மாதிரி அழகிகளாக இருக்கிறார்கள். மனைவி படிக்காதவள் என்ற எண்ணமும் விஸ்வரூபம் எடுத்தது. தன் குழந்தைகளுக்காவது நன்றாக கல்வி புகட்ட வேண்டும் என்று கருதினார். மூத்த பெண் சுசீலாவை நன்றாக படிக்க வைத்தார். பாட்டும் சொல்லி வைத்தார். நீலவேணியும் தன் பெண்ணுக்கு வீட்டு வேலைகள் அவ்வளவும் கற்றுக் கொடுத்தாள். வயது வந்த பெண்ணை கல்லூரிக்கு அனுப்பவில்லையானால் தன் பெண்ணை பிள்ளைகள் கொத்தி கொண்டு போய்விடுவார்கள் என்று நினைத்து வந்தாள். பெரிய வக்கீலின் மகன் பெண்ணை பார்க்க வந்தான். அவன் பட்டம் பெற்று பெரிய வேலையில் இருந்தான். சிவசுப்பிரமணியம். நல்ல இடம். சுசீலாவை பார்த்ததும் ஒப்புக்கொள்வதற்கு என்ன கசக்குமா, உடனே கல்யாணம்தான் என்று நினைத்தார். பிள்ளைக்கு மூக்கு கூட கிளி மூக்கு மாதிரி இருந்தது. அவர் நினைத்தபடி பெண்ணை கொத்தி கொண்டு போகலாம். ஆனால் என்ன ஒரு ஏமாற்றம்! அந்த பிள்ளை நடனமாட தெரியாத பெண் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். பொல்லாத மனம் கொஞ்சம் கூட அடங்குவது இல்லை. சுப்புவுக்கு புது அனுபவம் ஆதலால் பிள்ளை பெண்ணை பார்க்க வந்ததுமே மனதுக்குள் கல்யாண திட்டமெல்லாம் போட்டு நடத்தி முடித்து வைத்திருந்தார். அவருடைய ஏமாற்றம் அத்துடன் இல்லை. பார்க்கும் வரனெல்லாம் தட்டியது. பாட்டு போதாது, படிப்பு போதாது, சம்மதமில்லை, சகுனம், இப்படி பல பல நொண்டி சாக்குகள் கிளம்பின. சுப்புவின் மனம் கலங்கியது. பெண்ணும் ஏங்கினாள். உறவில் சம்பந்தம் வேண்டாம் என்று நீக்கின தங்கை பிள்ளைக்கு தன் முதல் மகள் சுசீலாவை கொடுத்து கல்யாணத்தை முடித்தார். இரண்டாவது பெண்ணுக்கு விழித்து கொண்டதாக அவர் எண்ணம். இரண்டாவது பெண் கமலாவுக்கு நடனக்கலையை முறைப்படி சொல்லி வைத்தார். அந்த பெண் நடப்பதே நடனமாக இருக்கும், பேச்சே அபிநயமாக இருக்கும். அவளுடைய ஒவ்வொரு அசைவும் ஒரு பாவத்தை காட்டும். அவள் கல்யாணத்தை பற்றி ஒரு விதமான கஷ்டமில்லை என்று மலை போல நம்பினார். தில்லியிலிருந்து ஒரு உத்தியோகஸ்தன் பெண்ணை பார்க்க வந்தான்.
அவன் கலா ரசிகன், தென்னிந்திய கலா மன்றத்தின் காரியதரிசி என்றெல்லாம் அந்த பிள்ளையை பற்றி அறிந்த விஷயம் கமலாவும் பிள்ளைக்கு ஒரு பதம் அபிநயம் செய்து காட்டினாள். ஊருக்கு போய் எழுதுவதாக சொல்லி கிளம்பினான். சுப்பு முகூர்த்த தேதி குறிப்பிட்டு எழுதும் கடிதத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அந்த பிள்ளையாண்டான் நாட்டியமாடும் ஒரு பெண்ணை பம்பாயிலே ஒரு கோடீஸ்வரன் மணந்து கஷ்டப்பட்ட வரலாறை எந்த பத்திரிகையிலோ வெளியான விவரத்தை அப்படியே கத்தரித்து வைத்து அத்துடன் ஒரு குறிப்பும் எழுதி அனுப்பியிருந்தான். இந்த மாதிரி கஷ்டத்தை நான் விலைக்கு வாங்க விரும்பவில்லை. நான் கலா ரசிகன். எங்கள் மன்றத்திலே நடனத்துக்குத்தான் பெரும்பகுதி அளித்திருக்கிறோம். ஆனால் என்ன, நடனக்கலையிலே ஆர்வம் இருந்தாலும் எனக்கு மனைவியாக வர வேண்டியவள் நடனம் ஆடுவதை நான் விரும்ப முடியாது. உங்கள் பெண்ணுக்கு பாட்டு நன்றாக சொல்லி வைத்து இருந்தாலாவது மனைவியாக ஏற்கலாம் என எழுதியிருந்தான். இந்த பிள்ளை நிச்சயமாக ரசிகன்தான். வேண்டாமென சொல்லுவதை தனிப்பட்ட முறையாக சொல்லியிருக்கிறான் என்று சுப்பு நினைத்து திருப்தி அடைந்தார். காலம் ஓடியது. அதை ஒரு வினாடி நிறுத்திவிட சக்தி இருந்தால் உலகத்திலே எவ்வளவோ காரியங்களை சாதித்து விடலாமே. கமலத்துக்கு கடைசியாக தன் கீழ் டைபிஸ்டாக வேலை பார்க்கும் சாது பிள்ளையை கணவனாக தேர்ந்து எடுக்கும்படியாயிற்று. மூன்றாவது பெண் திருமணத்தை பற்றி அவர் மனம் சலித்து போகவில்லை. பெரிய பெண் பொதுவாக எல்லாம் தெரிந்தவளாக வளர்க்கப்பட்டாளே அன்றி தனியாக ஒன்றிலும் தேர்ச்சி பெறவில்லை. அதனால் அவள் விவாகத்துக்கு சிரமம் ஏற்பட்டது. இரண்டாவது பெண்ணுக்கும் போயும் போயும் காசை கொட்டி நடனத்தை சொல்லி வைத்தோம். அது குடும்ப பெண்ணுக்கு நீடித்த வித்தையா அல்லது நிரந்தர வித்தையா என்ற உண்மையை டெல்லி பையன் அறிவித்தான். மூன்றாவது பெண் சாந்தாவுக்கு நல்ல பிராசீன வழியிலே சங்கீதத்தை சொல்லி வைத்தாள். இந்த காலத்திலே ஞானமுள்ள பிள்ளைகளுக்கு அபஞ்சம். சாந்தாவுக்கு சங்கீதத்தை கரைத்து போட்டு இருந்தார். அவளுக்கும் இணையற்ற சாரீரம் இருந்தது. அவள் பாவத்துடன் பாடும் பொழுது மெய்மறக்கச் செய்யும். ஆனால் கல்யாண வயது வந்ததும் 5-6 பிள்ளைகள் பெண்ணை வந்து பார்த்தார்கள். பாட்டையும் கேட்டார்கள். அவள் சங்கீதத்தின் உயர்வை யாரும் உணர்ந்ததாக தெரியவில்லை. அதனால் யாரும் அவளை மணக்க முன்வரவில்லை. கடைசியில் அண்ணாமலை சர்வகலா சாலையிலே பாட்டு பரீட்சையில் பட்டம் பெற்ற அழகிய வாலிபனும் பெண்ணை பார்க்க வந்தான். சுப்பு இவன்தான் சாந்தாவின் கணவன் என நிச்சயம் செய்தார். அவனும் வழக்கம் போல கடிதம் எழுதுவதாக சொல்லிவிட்டு போனான். அவன் எழுதிய கடிதத்தை பெருமூச்சுடன் படித்தார். அவருக்கு உலகமும் கல்யாணமும் புரியாத புதிராகவே இருந்தது. கடிதத்தில் மிக வினயமாக, நான் உங்கள் பெண் சாந்தாவை மணக்க சிறிதும் கொடுத்து வைக்கவில்லை. நான் எவ்வளவோ பாடுபட்டு சங்கீதம் பயின்றேன். எனக்கு ஆதரவில்லை. 3 மாதங்களுக்கு ஒரு முறை அரை மணி நேரம் ரேடியோவில் பாடுகிறேன். அதுதான் அரசாங்கத்தின் ஆதரவு. பெற்றோர்கள் தங்கள் பெண்ணின் சங்கீதத்தை மலிவான விலைக்கு வாங்க பார்க்கிறார்கள். ஞான சூனியமான பெண்களை 3 மாதத்தில் நான் ரேடியோ நட்சத்திரமாக செய்யாவிட்டால் உங்கள் சிச்சை தேவையில்லை என்று அனுப்பிவிடுகிறார்கள். சினிமா கம்பெனியில் பின்னணி சங்கீதம் பாடி வாரி விடலாம் என்றாலோ முதலாளிகள் டப்பா மெட்டு தெரிந்தால் பாடவாரும், உமது கர்நாடக வழி இங்கு செல்லாது என்று கண்டிப்பாக சொல்லிவிடுகிறார்கள். அது மட்டும் மனம் வரவில்லை. என் குரு என்னை சங்கீதத்தை அபஸ்வரமாக பாடாதே, அது ஆத்மஹத்திக்கு மேல் பாவகரமானது என்று உபதேசம் செய்திருக்கிறார். அதை என்னால் மீற முடியாது. சபாக்களில் கச்சேரி வைத்தால் அங்கத்தினர்கள் வரமாட்டார்களாம். இலவச கச்சேரி செய்ய நான் தயாராக இருந்தால் கூட அவர்களுக்கு நிதி வசூலாகாதாம், கூட்டமும் வராதாம். இந்த கூற்றுக்கு என்ன செய்வது? என் குடும்பம் பெரியது. வயது வந்த தங்கைகள் மணத்திற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பெண் சங்கீதம் எங்கள் குடும்பத்துக்கு ஏற்காது. தாங்கள் அந்த பெண்ணை சங்கீதத்தில் போட்டு வாட்டினதால் குடும்ப வேலைகள் செய்யக்கூட சக்தி இல்லாமலே இருக்கிறாள். பொருள் படைத்தவர் தங்கள் மருமகனாக வந்தால் சங்கீதத்தை இன்பமாக கேட்பார். படித்து உபாத்தியாயினி வேலையாவது பார்த்து என் வீட்டு பொருளாதாரத்தை சரிக்கட்டும் மனைவியை நான் தேடுகிறேன். என் கஷ்டத்தை உணர்ந்து மன்னிக்கவும் என்று எழுதியிருந்தது. இந்த கடிதம் சுப்புவுக்கு கோபத்தை எழுப்பவில்லை, ஆனால் அனுதாபத்தை தான் எழுப்பியது. பாடகனின் உள்ளத்தை கண்ணாடியில் காண்பிப்பது போல கண்டார். அலுத்து சலித்து பாட்டு காதிலே விழுந்தால் காதில் பஞ்சடைத்து கொள்ளும் ஒரு பணக்காரன் தான் சாந்தாவை கல்யாணம் செய்து கொண்டார். அவர் மனம் உருகியது. ஒரு மாப்பிள்ளையும் நினைத்தபடி கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் அவரை தாக்கியது. உலகமே நம்பிக்கை மயம். ஓய்வு நம்பிக்கையின் உருவம். ஆசை தீர கடை குட்டியான குமாரி லலிதாவை தகுந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் கொடுப்பது என்று முடிவு செய்தார். உலக வழக்கப்படி லலிதா செல்ல பெண். கால தேச வர்த்தமானத்துக்கு ஏற்ப லலிதா LT பரீட்சை பாஸ் செய்தாள். உபாத்தியாயினி வேலைக்கு போக யோகியதையும் இருந்தது. வேலைதான் கிடைக்கவில்லை. வரன் தேடும் படலம் ஆரம்பமாயிற்று. ஒரு பணக்காரரின் பிள்ளை வந்து பெண்ணை பார்த்தான். அந்த வரனை சுப்புவின் நண்பர் கொண்டு வந்தார். இந்த வரன் தட்டாது என்று சுப்பு திடமாக நம்பியிருந்தார். அந்த பிள்ளை, எங்கள் வீட்டில் அதிக படிப்பு படித்து உத்தியோகம் பார்க்கும் என் அண்ணி அவள் கணவனை மதிப்பது இல்லை. குடும்பத்தில் ஏற்கனவே படித்த பெண்ணால் அண்ணா படும் கஷ்டத்தை பார்த்து விட்டதால் இவ்வளவு படித்த பெண் எனக்கு வேண்டாம் என்று எழுதிவிட்டதாக நண்பர் சொன்னார்.
என்ன இப்படி கல்லாக சமைந்து போய் உட்கார்ந்து விட்டீர்கள்? பிள்ளை சம்மதித்தானா என்று நீலவேணி கேட்ட பிறகுதான் சுய உணர்வை அடைந்தார் சுப்பு. உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணும் பிள்ளையும் தான் மணம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது யுக யுகமாக நடந்து கொண்டுதான் வருகிறது. அதில் இவ்வளவு சிக்கலும் பிரச்சனையும் ஏனோ என்றுதான் தெரியவில்லை. அதைத்தான் யோசித்து கொண்டு இருக்கிறேன் என்றார் சிவசுப்பிரமணியம். ஏன் லலிதாவை அவனுக்கு மணக்க கசக்கிறதா? நேற்று கூட வக்கீல் வீட்டு ஜெயாமாள் வந்தாள். அவளுக்கு 5 பெண்கள். அப்படி ஒன்றும் அழகும் இல்லை. நீ இப்படி பெண்களை வைத்து கொண்டு திண்டாடுகிறாயே. நான் கஷ்டப்படாமல் மாப்பிள்ளை படைத்து விட்டேன். நீங்கள் ரொம்ப வடி கட்டினால் கல்யாணமாகுமா என்று கேலி செய்தாள் என்றாள் நீலவேணி. நீலவேணி, ஒருவர் சுகமாக இருந்தால் வயிற்றெரிச்சல் பட்டும் கஷ்டப்பட்டால் ஏளனம் செய்யும் இந்த சமூகத்தை பற்றி என்னிடம் சொல்லாதே. நாம் எதிர்பார்ப்பது போல கல்யாணம் நடப்பது இல்லை. சில இடங்களில் வீட்டுக்கு வந்த மூத்த மருமகனே மற்ற மருமகன்களை தேடி கொண்டு வருகிறார்கள். அதுவும் ஒரு குருட்டு அதிர்ஷ்டம். நமக்கு அந்த பாக்கியமில்லை என்றார் மனம் உடைந்த சுப்பு. பொறுமைசாலியான நீலவேணிக்கு என்ன சொல்ல என்று தெரியவில்லை. லலிதாவுக்கு கல்யாணம் நடந்ததானால் அவள் படித்த உபாத்தியாயினி படிப்புக்கு ஏற்றதாக இல்லை. குக்கிராமத்தில் வாழும் மிராசுதாரரை மணந்து மாடு வீடு நிலம் நட்டு என கிராம வேலையிலே உழன்று வருகிறாள். கல்யாணம் பண்ணி பார்க்க வேண்டும், வீட்டை கட்டி பார்க்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லுவதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது. அது சிவசுப்பிரமணியத்தின் வாழ்க்கையில் நிதர்சனமாக தெரிந்துவிட்டதல்லவா? அவர் இது என்ன உலகம் என்று வியக்காமல் என்னதான் செய்வார்? அன்பானவர்களே, வசுமதி அவர்கள் எழுதிய இது என்ன உலகம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.